கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள 3 தனியார் திரையரங்குகளில் நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படம் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் 3 திரையரங்குகளிலும் படத்திற்கான பேனரை வைத்துள்ளனர். இதன் காரணமாக விஜய் ரசிகர்கள் இருதரப்பாக மோதிக்கொண்டனர். ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொள்ளும் வீடியோ வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 2 தனியார் திரையரங்குகளில் நடிகர் விஜய் நடித்த தி கோட் படம் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் திரையரங்கத்தின் முன் குவிந்த ரசிகர்கள் விஜய் மக்கள் இயக்கத்தின் கொடி பாடலை LED திரையில் ஒளிபரப்பி உற்சாகமடைந்தனர். அப்பொழுது விஜய் ரசிகர் ஒருவர் சாலையில் சென்ற பேருந்தின் மீது ஏறி செல்ஃபி எடுத்த சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
நடிகர் விஜயின் தி கோட் திரைப்படம் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் 25க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. அதிகாலை 4 மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட்ட நிலையில் திரளான இளைஞர்கள், இளம் பெண்கள் நள்ளிரவிலேயே திரையரங்கு வாயில்களில் காத்திருந்து படத்தை உற்சாகமாக கண்டு ரசித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.